வங்கி அதிகாரியிடம் ஒரு பெண் லோன் கேட்டு சென்றாள். லோன் எதற்காக வேண்டும், என்ன நோக்கத்திற்காக வேண்டும் என்றார் அதிகாரி. ஐயா, கொஞ்சம் மாடு வாங்கி பால் வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன் என்றார் அப்பெண். லோனுக்கு அடமானமா என்ன தருவீங்க என்று கேட்டார் அதிகாரி. அடமானமா அப்படின்னா என்ன என்று கேட்டாள் அப்பெண். நீங்க கடனா பெறுகின்ற தொகைக்கு சமமா ஏதாவது சொத்தை வங்கியில கொடுக்கணும், அப்பதான் உங்களுக்கு லோன் கிடைக்கும் என்றார் அதிகாரி. என்னிடம் கொஞ்சம் நிலமும் ரெண்டு குதிரையும் இருக்கு, எது வேணும்னாலும் அடமானமா எடுத்துக்கோங்க என்றாள் அப்பெண். அதிகாரி நிலத்தை அடமானமாக பெற்றுக்கொண்டு அப்பெண்ணுக்கு லோன் ஏற்பாடு செய்து தந்தார். சில மாதங்கள் கழித்து வங்கிக்கு வந்த அப்பெண் ஒரு பைசா கடன் பாக்கி இல்லாமல் வட்டியுடன் சேர்த்து கடன் தொகையை கட்டினார். அதிகாரி அப்பெண்ணை ஆச்சரியமாக பார்த்தார். ஏதாவது லாபம் கிடைத்ததா என்று கேட்டார். லாபம் கிடைக்காமலா? 2 மடங்கு லாபம் கிடைத்தது என்றாள் அப்பெண். அந்த லாபத்தை எங்கள் வங்கியில் ஏன் நீங்கள் டெபாசிட் செய்யக்கூடாது என்று கேட்டார் அதிகாரி. டெபாசிட்டா அப்படின்னா என்ன என்று கேட்டாள் அப்பெண். அதற்கு அதிகாரி, உங்கள் பெயரில் ஒரு வங்கிக் கணக்கை ஆரம்பித்து உங்கள் பணத்தை அதில் போட்டு வைத்தால் உங்களுக்கு கணிசமான ஒரு வட்டி தொகை கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது நீங்கள் அதை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என்றார் அதிகாரி. அப்பெண் சிரித்துக்கொண்டே, அடமானமாக நீங்கள் என்ன தருவீர்கள் என்று கேட்டாள்.